வந்து ஃபோர் பிஎம்லேருந்து லெவன் பிஎம் வரைக்கும் இருக்குது ஈவினிங் டைமில். என்ட்ரி ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு நூற்றி இருபது ரூபாய். பெரியவங்க குழந்தைங்க அப்படிலாம் கிடையாதுங்க, எல்லாருக்குமே ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் தான். ஆக்சுவலாக நான் வந்து அவதாரோட பெரிய ஃபேனு இல்லையா. இந்த டிசி வேர்ல்டு அந்த மாதிரி மிக்கி மவுஸ் நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ அது வந்து கண்டிப்பாக இது வந்து நம்மளை விட குழந்தைங்க, ஈவன் நானுமே வந்து சின்ன வயசில் நிறைய இந்த மாதிரி கார்ட்டூன் சீரீஸ்லாம் பார்ப்பேன். எனக்குமே வந்துட்டு அதெல்லாம் ரீகால் பண்ண மாதிரி இருந்துச்சு. பிரம்மாண்டமாக இருந்ததுங்க அந்த டிசி வேர்ல்டு. அந்த பொம்மைலாம் பார்க்கும்போது என்னவோ நானே வந்து அந்த வேர்ல்டுக்குள்ளே போன மாதிரி ஃபீல் ஆச்சு. என்னுடைய பொண்ணு ரொம்பவே என்ஜாய் பண்ணா. எல்லார்கிட்டையும் வந்துட்டு அந்த மிக்கி கூட வந்து கையெல்லாம் கொடுத்து பண்ணும்பொழுது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சு. ஸோ நாங்கள் நல்லா கை கொடுத்து என்ஜாய் பண்ணோம், சுற்றி பார்த்தோம். அந்த பிளேஸ் விட்டு எனக்கு வெளியே வரதுக்கே மனசு வரல, அந்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. ஏன்னா எனக்கு வந்து மிக்கி மவுஸ் தான் ரொம்ப பிடிக்கும். உண்மையாக இந்த கான்செப்ட் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க. பார்க்கும்போதே ரொம்பவே நல்லா இருந்தது. நம்ம அந்த கார்ட்டூன் வேர்ல்டுக்குள்ளேயே போகிறோம். ஏன்னா இதெல்லாம் வந்து சின்ன வயசுல என்னோட கனவாக இருந்துச்சு. டிவிக்குள்ளே வந்துட்டு நம்ம பார்க்கும்போது நம்ம பொம்மைக்குள்ளே என்றைக்கெல்லாம் போகலாம், அந்த பொம்மை வீடு நான் உண்மையாக நினைப்பேன். ஸோ அதெல்லாம் வந்து நான் ரீகால் பண்ணும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அதுவும் ஃபேமிலியாக நம்ம அந்த இடத்துக்கு போகும்போது
நம்ம குழந்தையோட என்ஜாய் பண்ணும்பொழுது பார்க்கறதுக்கு நல்லா ரசிக்கிறபடியாக வச்சுருக்காங்க. நீங்களுமே கண்டிப்பாக, அதுவும் நீங்கள் ஃபேமிலியாக உங்கள் கிட்ஸுக்குலாம் இந்த மாதிரி இடம் பிடிக்கும்னா கண்டிப்பாக இந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க. உங்களோட கிட்ஸுக்கும் உங்களுக்கும் சரி, இது ஒரு பெரிய ஐ ஃபீஸ்டாக தான் இருக்கும். இந்த மிக்கி ஹவுஸ்க்குள்ளே வந்து நாங்கள் ஒரு இருபது நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு உள்ளே போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி உங்களுடைய ஃபேவரட்டான அவதாரோடைய தீம்குள்ளே நம்ம வந்திருக்கோம். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி. இன்னும் போக போக லைட்டிங்லாம் போட்டாங்க. ரொம்பவே அழகாக பண்ணியிருக்காங்க செட்டிங். எனக்கு பயங்கர எக்ஸைட்மெண்ட்டு, எப்போ நம்ம அடுத்தது பார்க்கலாம், உள்ளே போய் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எக்ஸைட்மெண்ட்டு தான் அலைஞ்சிட்டு இருந்தோம். எங்கே நின்று ஃபோட்டோ எடுக்கணும் அதெல்லாம் எங்களுக்கு எதுவுமே தெரியல. ஒரு ஆளுக்கு ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் தாங்க. ஒர்த்தான பிளேஸ் தான். ஏன்னா எல்லாமே நுணுக்கமாக பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு விஷயமும் பார்த்து அப்படியே அந்த டச்சில் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து அதுக்குள்ளே போகும்பொழுது கேமரால சரி, பட் நேரில் வந்துட்டு உங்களுக்கு ரியலிஸ்டிக்காக ஃபீல் ஆகும். நீங்கள் அந்த கான்செப்ட்குள்ளேயே அந்த வேர்ல்டுக்குள்ளேயே நீங்கள் போகிற மாதிரி தான் உங்களுக்கு ஃபீல் ஆகும். அங்கே பார்த்தீங்களா உள்ளே வந்து Avatar வந்து ரெண்டு மூணு வச்சுருக்காங்க. எப்படா நான் நினச்சேன் மேலே தான் போவோம், மேலே தான் நின்று பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா கீழே வரைக்கும் போகலாம் அப்படின்னாங்க. ஸோ நம்ம அவதாரை பார்க்கறதுக்கு கீழே போகலாம். உண்மையாகவே எனக்கு மற்ற இப்போ நான் போன வரைக்கும் எல்லா ட்ரிப்பை விட இந்த இந்த ட்ரிப்பு ரொம்பவே, அதாவது மனசளவும் சரி எல்லாத்துலேயும் ரொம்ப என்ஜாய் பண்ண மாதிரி நாங்கள் ரசித்து ரசித்து என்ஜாய் பண்ண ட்ரிப்புன்னு நம்ம சொல்லலாம். இந்த கான்செப்ட் வந்து அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க. அவதாரோடைய தீவிர ரசிகையாக இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து இந்த இடம் அவ்வளோ பிடிக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அந்த லைட் செட்டிங், அப்புறம் அந்த இந்த ஃப்ளார்ஸ் எல்லாமே நம்ம அந்த மூவியில் பார்க்குற அளவுக்கு அந்த அளவுக்கு அது வந்து அனிமேஷனில் தான் பண்ணியிருக்காங்க இல்லையா. இவங்க வந்து அது ரியலிஸ்டிக்காக எப்படி இருக்கும்ன்றதுல ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து இப்போ அவதார நேரில் பார்த்துட்டோம். மேக்கப் கூட பார்த்தீங்கன்னா அவ்வளோ நேர்த்தியாக அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரீஸ் எல்லாம் வந்துட்டு நான் நம்ம டார்சான் மூவிஸில் பார்ப்போம், அவதார்லேயும் நம்ம பார்ப்போம். அப்போ அந்த ட்ரீஸ்லேயே ஒரு பார்க்கறதுக்கே நம்மளுக்கு நல்லா நல்லா இருக்குங்க. அது வந்து அதை அதை ஃபீல் பண்ணால் தான் புரியும். அந்த நைன்டிஸ் கிட்ட தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம டார்சானா நிறைய பார்த்துருப்போம் இந்த ஈவினிங் டைமில், மூவிஸ்லேயும் பார்த்துருப்போம். அடுத்து நம்ம ரசித்து பார்த்த படம்னா அது வந்து avatar தான். ஸோ அந்த கான்செப்டை வந்துட்டு இவ்வளோ ரியலிஸ்டிக்காக, நான் இப்போ எயிட்டி பர்சன்டேஜ் சொன்னேன், எயிட்டி இல்லைங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கூட சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. பட் சீக்கிரம் நீங்கள் பாருங்கள். இந்த avatar எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நல்லாவே அவர் எந்துவாக இருந்தாங்க இந்த avatar. அப்புறம் லேடி avatar கூட இருக்காங்க. அதுவுமே ரொம்பவே அழகாக இருந்துச்சு அவங்கள பார்க்கறதுக்கு. மேக்கப்லேருந்து எல்லாமே நேர்த்தியாக பண்ணிட்டு நல்லா ஃபேமிலியாக பார்க்கும்போது ஆக்சுவலாக நான் சொல்கிறத விட அங்கே போய் போகும்போது இருக்கிற எக்ஸைட்மெண்ட் வந்து அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நான் வந்து பெரிய எக்ஸைட்மெண்ட்லாம் போகலங்க. ஆனால் இந்த ட்ரீ கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப எனக்கு வந்துட்டு பிடிச்சது. அந்த மூவிலே பார்த்தீங்கன்னா இந்த ட்ரீ மேலே வந்து ஒரு பெரிய ரெஸ்பெக்டே இருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு உயிர் கொடுக்குற மாதிரியான கான்செப்ட். நல்லா இருக்குது, எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது அப்படின்றத தவிர எனக்கு என்ன வார்த்தை சொல்லணும்னு தெரியல. பார்த்தீங்களா அந்த லேடி avatar எவ்வளோ க்யூட்டாக இருக்காங்கன்னு பாருங்கள். மேக்கப்லாம் வந்துட்டு யார் போட்டாங்கன்னு தெரில, அவ்வளோ ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு. யாருமே குறை சொல்ல முடியாதுங்க, இங்கே எதையுமே குறை சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க.
இந்த மூவிக்கு ஏன் இவ்வளோ ஹைப்னா, இந்த மூவி எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட பத்து வருஷமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி எடுத்திருக்காங்க. பர்சனலாக பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது.
avatar மட்டும் இல்லைங்க, எனக்கு வந்து பர்சனலாக என்ன மூவி பிடிக்கும்னா பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஆஃப் வேக்ஸு, அதுக்கப்புறம் நிறைய இந்த கிரட்ஜு ஹாரர் மூவிஸ்லாம் நான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் டைட்டானிக் என்னுடைய ஃபேவரட். இந்த மாதிரி உங்களுடைய ஃபேவரட்டான மூவி என்னன்னு சொல்லி நீங்களும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நைன்டிஸ் கிட்ஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய யங் ஏஜில் வந்துட்டு அவங்களுக்கு ஒரே ஒரு புதுசான ஒரு விஷயம் அப்படின்னா வந்து நம்மளுக்கு இந்த ஹெச்பிஓ, ஸ்டார் மூவிஸ், அந்த மாதிரி ஹாலிவுட் மூவிஸ் தான் நம்மளுக்கு இருந்திருக்கு. அதுலேயும் ஒரு சேலஞ்சிங்கான விஷயம் என்னென்னா நம்மளுடைய அம்மா அப்பா வச்சு நம்ம பார்க்க முடியாது. எப்படியாவது ஒரு ரொமான்டிக் சீன் வந்துடும். அந்த சீனை மட்டும் நம்ம ஸ்கிப் பண்ணிட்டு அப்புறம் விளம்பரம் வரும்போது மாற்றி அப்படி இப்படி நம்ம இது பண்ணி தாஜா பண்ணி தான் நம்ம ஃபுல் மூவியை பார்த்து பார்த்துருப்போம். ஸோ உங்கள் லைஃப்பில் நீங்கள் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. ஈவன் சன் மியூசிக் கூட நிறைய சாங்ஸ் வந்திருக்கு. நம்ம ஏஜில் வந்து நம்மளுக்கு அப்போ தெரியாது இல்லையா? ஸோ நம்ம வந்து பா எதெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு அவங்க சொல்லுவாங்க, நம்ம பார்ப்போம். பட் இப்போ நம்ம குழந்தைங்கள வந்து நம்ம பார்க்கும்பொழுது பயமாக இருக்குது. ஏன்னா அவங்கக்கிட்ட வந்து ஃபோனு எல்லாமே கையில் இருக்குது. அதனால வந்து கொஞ்சம் அவங்கள வளர்க்குறதுமே கொஞ்சம் சேலஞ்சிங்காக தான் இருக்குது. அவ்வளோதாங்க.